When the Tamil Muslim traders renovated the mosque at Mattancherry in Kochi in 1520s, they too stuck to the prevailing architecture of the Chera country. Mosques were also one of the major venues where Tamil Islamic literature flowered. And it was at the mosque in Kottar in Nagercoil that Mihraj Malai, poems in memory of the great ascent of the Prophet, was presented in the 16th century.
ஆலி புலவரப்பா அவர்கள் மிஃராஜ் மாலை பெருமானார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வானுலகம் சென்றதை இறைவனிடம் இன்புற பேசினதையும் மிஃராஜ் மாலையாக யாத்தளித்து பாடுகிறார்.
உருவிலியாய் உணவிலியாய் உள்ளொளிக்கும் மேலொளியாய் ஒன்றோடொன்றாய் உருவிலியாய் உணவிலியாய் உள்ளொளிக்கும் மேலொளியாய் ஒன்றோடொன்றாய் தருவிலியாய் அயர்விலியாய் அண்ட பகிரண்டமெனும் அடக்கிலில்லாய் அண்ட பகிரண்டமெனும் அடுக்கிலில வெறுவிலியாயற்குமருமை பொருளாய் வெறுவிலியாயற்கும் ஒருமை பொருளாய் விளங்கியவள் ஹம்தாய் நின்ற ஒரு பொருளை பெரும் பொருளென்று வரும் உள்கருத்தினில் வைத்துணருவீரே. ஒரு பொருளை பெரும் பொருளென்றவரும் உட்கருத்தினில் வைத்துணருவீரே.
இருண்ட காலம் என்று சொல்லப்படுகிற இந்த 16லிருந்து 19ஆம் நூற்றாண்டு காலம் வரையில் தமிழ் இலக்கியச் சுடர் அணைந்து விடாமல் காப்பாற்றி ஏராளமான இலக்கியங்களை படைத்து அடுத்த தலைமுறையினிடத்தில் தமிழை ஒப்படைத்த பெருமை இஸ்லாமியர்களுக்கு உண்டு. இதில் ஆயிரம் மசாலா என்ற ஒரு நூல் தான் முதன்மையாக தோன்றிய ஒரு நூல் என்பதில் கறிஞர்கள் ஒன்றுபடுகிறார்கள். இந்த ஆயிரம் மசாலாவுக்கு பிறகு